iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். திகிலூட்டும் பாபா வாங்காவின் கணிப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் என்ன நடக்கும்? பல்கேரியா நாட்டு தீர்க்கதரிசியான பாபா வாங்காவின் கணிப்புகள் திகிலூட்டும் வகையில் அமைந்துள்ளன. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உலகமே இருளில் மூழ்கும் ஆபத்து உள்ளது எனவும் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும் எனவும் பாபா வாங்கா கணித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாபா வாங்காவின் பல கணிப்புகள் பலித்துள்ளன. இதனால் ஒவ்வொரு புது ஆண்டிலும் அந்த ஆண்டுக்கான அவரது கணிப்புகள் என்ன என அறிந்து கொள்ள மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஐரோப்பிய கண்டத்தில் பெரும் மோதல் வெடிக்கும், உலக நாடுகளின் பொருளாதாரம் பாதிக்கப்படும், பருவநிலை மாற்றத்தால் பல்வேறு நாடுகள் கடுமையான பாதிப்பை சந்திக்க நேரிடும் என பல நிகழ்ச்சிகளை இந்த ஆண்டுக்காக பாபா வாங்கா கணித்துள்ளார். அது மட்டுமல்லாது இந்த ஆண்டில் மருத்துவ உலகில் புதிய புரட்சி ஏற்படும் என்றும் ஆய்வுக்கூடங்களில் இதயம், கல்லீரல், கிட்னி, கை, கால்கள் போன்ற உடல் உறுப்புகள் தனித்தனியாக உருவாக்கப்படும் எனவும் இது மனித குலத்திற்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும் என்றும் பாபா வாங்கா கணித்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதேபோல இந்த ஆண்டில் சக்தி வாய்ந்த சூரிய புயல் வீசும் என்றும் இதனால் மின்சாரம் தடைப்படும், இணைய சேவை, தொலைத்தொடர்பு சேவை என்பவை பாதிக்கப்படும் என்றும் பாபா வாங்கா கணித்திருக்கிறார். பாபா வாங்காவின் சில கணிப்புகள் நிறைவேறாத போதும் சில கணிப்புகள் நடந்தேறுவதால் இவரது கணிப்புகள் கவனம் பெறுவதுடன் மக்களால் தேடப்படுகின்ற ஒன்றாகவும் காணப்படுகின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சக்தி வாய்ந்த சூரிய புயல் வீசும் என்றும் அதனால் உலகமே முடங்கும் என்றும் இவர் கணித்துள்ளமையானது மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சமர்கனி.